Welcome to Madurai Vaigai kitchen. இன்றைக்கி நம்ம கவனி அரிசியில் தான் தோசை சுட போகிறோம். தினமும் தோசை இட்லின்னு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி வித்தியாசமாக சாப்பிட்லான்னு கவனி அரிசி இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அந்த இரநூறு உலக்கில் அதை அளந்து எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். கருப்பு கவனி அரிசி இது. அடுத்து வரகு அரிசி எடுத்துக்கலாம், அதுவும் ஒரு இரநூறு எடுத்துக்கலாம். இதெல்லாம் கலந்து சுட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் தோசை. ஆனால் கொஞ்சம் கருப்பாக இருக்கும் அந்த கருப்பு கவனி அரிசி சேர்த்ததுனால. அதையும் அதோடு சேர்த்துக்கிட்டு நல்ல குளிர்ச்சி பாசி பயிறு அதையும் எடுத்துக்கலாம். இந்த வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சி தரும். இந்த பாசி பருப்பும் ஒரு அரை உலக்கு, உளுந்து வெள்ளை உளுந்து உருட்டு உளுந்து அது ஒரு கா உலக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். மூணு தடவை கழுவிக்கலாம். ஏன்னா அழுக்காக இருக்குது பாருங்கள், பாரு எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. இருத்துக்கிட்டு இன்னும் ரெண்டு தடவை கழுவிக்கலாம். மூணு தடவை கழுவிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றி ஊறுது. அதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா குளிர்ச்சி. வெந்தயத்தை சேர்த்து ஊறட்டும். ஒரு நாள் ராத்திரி பூரா ஊறிடுச்சு. நம்ம காலையில் எடுத்து அரை அரை ஆட்டிட்டோம். மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். மெலிசாக ஊற்றிக்குவோம். இந்த தோசை வெள்ளை நிறமாக இருக்காது, கொஞ்சம் கலராக தான் இருக்கும், கருப்பாக. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கங்க. இப்போ தோசை ரெடி ஆயிருச்சு. அதை எடுத்து தட்டில் வச்சு இப்போ சட்னி ஊற்றி சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி. தோசை எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். இப்போ சட்னியை ஊற்றிக்கலாம், தேங்காய் சட்னியை. பக்கத்தில் கோயில் திருவிழா, அதனால் பாட்டு சத்தம் கேட்குது. இப்போ தோசை பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ம் தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. Thank you.